Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. ஒரு கல்லூரி ஆசிரியர் லட்சியவாதி, தேசியவாதி, நிறைய படித்தவர், பெரிய லைப்ரரி வீட்டில் வைத்திருப்பவர். நேருவின் கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி புதிய பதிப்பு வந்தவுடன் ஆர்வமாக அதை வாங்கி படிக்க ஆரம்பித்தார். இவர் கடவுள் நம்பிக்கை இல்லாத பகுத்தறிவாதி. மூணு பக்கம் படித்தவுடன் தவறான செய்தி வந்தது. புத்தகத்தை மூடிவிட்டு செய்தியை நாடிச் சென்றார். அந்த புத்தகத்தை எப்பொழுது எடுத்து படித்தாலும் ஏதாவது தவறான செய்தி வருகிறது. இருபது பக்கத்திற்கு மேல் நான் படிக்கவில்லை. என் பகுத்தறிவு மனசாட்சி என்னை உறுத்துகிறது என்று நண்பர்களிடமும் மேடையிலும் பேசுவார். ஒருமுறை புத்தகத்தை எடுத்து இம்முறை முடிக்காமல் வைக்கப் போவதில்லை என்று திடமாக உட்கார்ந்தார். தந்தி வந்தது. ஒரே தம்பி முப்பத்தி ரெண்டு வயதான இன்ஜினியர் விபத்தில் மாட்டி இறந்துவிட்டான் என்றது செய்தி. இனிமேல் எனக்கு ஆராய்ச்சியும் தேவையில்லை, பகுத்தறிவும் தேவையில்லை, இந்த புத்தகத்தை இனி தொடமாட்டேன் என்றார். எது உண்மையோ இல்லையோ அந்த புத்தகத்திற்கும் அவருக்கும் கிடைத்த செய்திக்கும் தொடர்புண்டு. இந்த தொடர்பே நமக்கு முக்கியம். தொடர்பை அறிவது அவசியம். அதன் மூலம் நம்மை அறிவது பலன் தரும். எதிர்பார்த்தால் நடக்காது. இச்சை அற்று போனால் சித்திக்கும் என்பவை நம் பழக்கத்திலுள்ள கருத்துக்கள். அவற்றின் உண்மை நாம் அனுபவத்தில் அறிவோம். பலன் கருதாது கடமை செய் வேண்டும் என்பது கீதை. பலனை மறந்து காரியத்தில் தீவிரமாக ஈடுபட்டால் கிடைக்கும் பலன் அபரிமிதமானது என்பது அனுபவம். பலனை மறந்து காரியத்தை சமர்ப்பணம் செய்து அன்னை நினைவுடன் தன்னை மறந்து செயல்பட்டால் உள்ளே ஆனந்தம் பிறக்கும். காரியம் வெற்றியா தோல்வியா என கேட்க வேண்டாம். பருத்தி புடவையாக காய்த்தது போலி போலிருக்கும் பலன். புற நிகழ்ச்சி அக உணர்வை முழுவதுமாக பிரதிபலிக்கின்றது. திறமையாக செயல்பட்டால் முழுமையான பலன் கிடைக்கும். கடமை மட்டும் கருதி செயல்பட்டால் பலன் அடுத்த உயர்ந்த கட்டத்தில் கிடைக்கும். கடமையும் சமர்ப்பணம் செய்து செயலாற்றினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நம்மை இந்த செயல் அழைத்து செல்லும். ஒருவர் பரிசை நாடி போனார். அவருக்கே பரிசை கொடுப்பதாக கமிட்டி ஏக மனதாக ஏற்றுக்கொண்டது. அவர் பதட்டத்திலிருந்தார். கடைசி கட்டத்தில் அவர் பெயரை அடித்து கமிட்டியின் சிபாரிசை புறக்கணித்து வேறொருவருக்கு பரிசளித்தனர். அவர் பரிசை மறந்தார். தமக்குரிய மற்ற கடமைகளில் ஈடுபட்டு சிறப்பாக செயலாற்றினார். ஒருமுறை இரவு வெகு நேரம் கண்விழித்து காரியங்களை முடிக்க வேண்டிய சமயம். அர்த்த ராத்திரியில் கதவை தட்டி உங்களுக்கு பரிசளித்ததாய் விட்டது. எந்நேரமானாலும் சொல்ல வேண்டுமென வந்தேன். சென்ற ஆண்டு தவறியது இந்த ஆண்டு கிடைத்தது என்று வீடு தேடி வந்த செய்தி. மேலும் அவர் கடமைகளை அர்ப்பணித்து செயல்பட ஆரம்பித்தார். பரிசளிக்கும் கமிட்டி மெம்பர் பதவி அவரை தேடி வந்தது. மனநிலையை வெளி நிகழ்ச்சிகள் பிரதிபலிக்கின்றன.